சங்கீதம் 128 2வது வசனம். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். You will eat the fruit of your labor, blessings and prosperity will be yours. உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். எந்த ஒரு வார்த்தையும் வேதத்துல இருக்கிறதான வார்த்தைகளை வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு வார்த்தையை அப்படி பிடிங்கி எடுத்து அது வந்து எனக்கு தான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ண முடியாது, எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா மனுஷன் வஞ்சிக்கப்படுறது இதுதான். I cannot pluck something and say it is mine. அதாவது ஒரு போர்ஷன் எடுத்துட்டு இது எனக்கு தான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ண முடியாது, எடுக்க முடியாது. அப்படி எடுக்க சொன்னார் ஆண்டவர். ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொன்னார் நமக்கு, நம்ம ஒரு செய்தியில பார்த்தோம். என்ன அப்படின்னு சொன்னா, அவரே நம்முடைய பங்காய் இருக்கிறார். அவரிடத்துல இருந்து ஒரு பங்கை பிடிங்கிறது கிடையாது, அவர் முழுசா உனக்கு வேணும். ஹல்லேலூயா. He is our portion. அவர் நம்முடைய பங்காய் இருக்கிறார். அந்த வேத புத்தகம் முழுசுமாய் யாருக்குரியது? உனக்குரியது. ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறாரு உனக்கும் எனக்குமாக, அல்லது இந்த உலகத்தின் ஜனங்க ரட்சிக்கப்படுவதற்காக ஆண்டவர் எழுதி கொடுத்த ஒரு காரியம். அதுல இருந்து பாத்தீங்கன்னா எனக்கு தேவையானதை மாத்திரம் எடுத்துட்டு மற்றதெல்லாம் நான் தள்ளுவேன் என்று சொன்னால் அது மட்டும்தான் என்னை ஏமாத்த போகுது என்று சொல்லி அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? அப்ப இந்த வசனங்கள் இதனை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்கணும் ஒரு பகுதி எடுத்துக்கொள்கிறது அல்ல. இது யாருக்கு கொடுக்கப்பட்டது, எதற்காக இது கொடுக்கப்பட்டது, ஆண்டவர் இதுல என்ன எதிர்பார்க்கிறார் என்கிறதை நான் நிச்சயமாய் அறிந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்ப இதுலயும் இந்த வார்த்தை நடக்கிற சீக்கிரட் என்ன அப்படின்னு சொன்னா, இது சர்வசாதாரணமா நடந்துரும். ஆனால் அதற்கு முன்பு இருக்கிற வசனம் மிக மிக முக்கியமான வசனமாய் காணப்படுது. அது சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. அதற்கு பின்பு அப்படிப்பட்ட பாக்கியவானை குறித்து அடுத்த வசனம் பேசுகிறது, உன் கைகளின் பிரயாசத்தை. யாரு? அந்த பாக்கியவானின் கைகளின் பிரயாசத்தை யார் ஆசீர்வதிப்பார்? கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. யாருக்கு பயப்படுறான் அவன்? கர்த்தருக்கு பயப்படுறான். கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவனுடைய கைகளின் பிரயாசத்தை பாத்தீங்கன்னா ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? அவன் சாப்பிடும்படி ஆசீர்வதித்து விடுவார். பாக்கியம் நன்மை அவனுக்கு உண்டாயிருக்கும். ஹல்லேலூயா. அப்ப இது முக்கியமான ஒரு காரியமாய் காணப்படுது. ஏன் என்று சொன்னால், அநேக ஜனங்கள் இந்த நாட்களில அந்த வார்த்தைகளுடைய அர்த்தத்தை புரியாதபடி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா காணப்படுகிறார்கள். அப்ப அதனுடைய கருத்து என்ன, யாருக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் என்கிறதெல்லாம் இந்த நாளில நீங்க ஆழமாய் பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. மனுஷன் எத்தனை பேர் சபைக்குள்ள வராங்க, அல்லது ஒரு வார்த்தை கடந்து செல்லும் பொழுது அந்த வார்த்தையை மட்டும் வந்து பார்க்கிறவர்கள் அநேகர். உலக மனுஷன் தான் கூட பார்ப்பான். அவனுக்குள்ள இருக்கிற சிந்தனை என்ன, எண்ணம் என்னன்னு தெரியாது. அவன் இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு ஒரு திட்டத்தை வச்சிருப்பான், அவனுடைய எண்ணமே சரியா இருக்காது. திருடுறதுக்கு பார்ப்பான், யாரை அபகரிக்கலாம், எவ்வளவு அபகரிக்கலாம் அப்படின்றதான ஒரு எண்ணத்தோடு கூட காணப்படுகிறவன்ட்ட நீ போ, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், அவர் உன்னை விட்டு விலகுவது உன்னை கைவிடுவதில்லை, நீ செய்கிறதெல்லாம் வாய்க்கும் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவன் என்ன பண்ணுவான்? நல்ல ஒரு வார்த்தை வந்திருக்குது போல, நம்ம போறதான செய்கிறதான காரியம் இன்னைக்கு வாய்க்கும், ஆண்டவர் நம்மோடு கூட செய்வார் அப்படின்னு நினைப்பானா இல்லையா? அதனாலதான் சொன்னேன், you cannot pluck something from that. அது எங்க சொல்றாரு, யாருக்கு சொல்றாரு, எப்படி நிறைவேறும் என்கிறதான வார்த்தையை, அந்த காரியங்களை நீங்க ஆராய்ந்து பார்க்கவே வேண்டும்.